வீடை வந்து வாரத்துக்கு ஒரு முறை ஒட்டல் அடிச்சு பெருக்குவோம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுடைய தட்டை தினமும் சாப்பிட்ட உடனே கழுவி வைப்போம். ஏன்னா அப்படியே வச்சாக்கா பூஞ்சை ஆயிடும், கெட்டு போகும், ஸ்மெல் வரும் அப்படின்றது தெரிஞ்ச நமக்கு நம் உடல் இத்தனை வருஷமா கெட்டு போயிருக்கு, அதுக்கு என்ன மருந்து எடுத்தீங்க? அதாவது மலச்சிக்கல் இருக்குன்றது சரியா போகும். கால், தலை போன்ற இடத்துல பிடிப்புகள் ஏற்படுகிறது, மயக்கமா இருக்குது, எப்பவுமே தலை சுத்துற மாதிரியே இருக்குது, மார்பெல்லாம் வலிக்குது, நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்றதுக்கு சரியா போகும். அதே மாதிரி பேரலைஸ் வந்தவங்களுக்கு மூட்டு வலி, முதுகு வலி எல்லாம் இருக்குல்ல, அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு இது துணை மருந்தா கொடுக்கும்போது பேரலைஸ் சம்பந்தமான பிரச்சனைகளையும் மேல மேல சரி பண்ணும், அந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். அந்த பேரலைஸ் வந்தவங்களுக்கு வாதத்தினால அங்கங்க வீக்கம் ஆயிரும். அதே மாதிரி கிட்னி ஒரு சிலருக்கு நல்லா இருக்கும், ஆனா கால் வீங்கும். எதுக்காக கால் வீங்குதுன்னு தெரியாது. கேட்டாக்க கெட்ட நீர் கோத்து இருக்குன்னு வாங்க. அந்த உடல் உள்ள எந்த இடத்துல கெட்ட நீர் இருந்தாலும் வெளியேற்றும். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுடைய சிறுங்குடல், பெருங்குடல், மலவாய், ஆசனவாய் இங்க இருக்கிற அனைத்து கழிவுகளையும் உருக்கி வெளியே கொண்டு போகும். அதே மாதிரி இரைப்பையும் அற்புதமா வச்சுக்கும். கழிவுகள் வெளியேறிச்சுனாவே எந்த பிரச்சனையும் வராது. கெட்ட கழிவுகள் தேக்கம் தான்.